நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். சிலருக்கு திருமணம் முடிந்து பல வருடங்கள் கடந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நமக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? நாம இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு ஈ எறும்புக்கு கூட எந்த தீங்கும் செய்தது கிடையாது, யாருக்கு எந்த துரோகமும் நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது கடவுள் நமக்கு எதுக்காக இப்படி ஒரு தண்டனையை தரணும் என்று நினைப்பவர்களுக்காக தான் இந்த கதை. வாங்க கதைக்குள் போகலாம். ராகவன் அவர் மனைவி ராதா இருவருக்கும் திருமணம் முடிந்து ஆறு ஏழு வருடங்களுக்கு மேல கடந்து விட்டதாம். இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கவே இல்லையா. உடல் ரீதியாக பார்த்தோம்னா ரெண்டு பேருக்குமே ஒரு குறையும் கிடையாதான். அவங்களும் எத்தனையோ டாக்டர்களை பார்த்தாங்களாம். ஆனா எந்த பிரயோஜனமும் ஏற்படவில்லையாம். ஒரு காலகட்டத்துல அவங்க நொந்து நூலாகி டாக்டர்களை பார்க்கறது நிறுத்தி விட்டார்களாம். வருடங்கள் செல்ல செல்ல ராதாவுக்கு கவலை அதிகரித்து கொண்டே போயிட்டு இருந்ததாம். ஒரு பக்கத்துல குடும்பத்தினர், மறுபக்கம் அக்கம் பக்கத்து வீட்டாரு, சமுதாயம் இப்படின்னு பல பேரை சமாளிக்கணும். அது மட்டும் இல்ல, கடைசி காலத்துல யார் நமக்கு துணையாக இருப்பாங்க என்கிற கவலை ராதா மனசுல சதா ஓடிக்கிட்டே இருந்ததாம். ஒரு நாள் ராதா தன் தோழியை கூட்டிட்டு தன் கிராமத்துல வந்திருந்த ஒரு பெரிய ஞானியை போய் பார்த்தாளாம். ராதா அவர்கிட்ட தன் கஷ்டத்தை சொல்லி அழுதாளாம். கடவுள் நல்லவங்களுக்கெல்லாம் எதற்காக இப்படி ஒரு கஷ்டத்தை தரணும் எனக்கு புரியல. ரெண்டு மூணு திருமணமெல்லாம் செய்து கொள்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் குழந்தை மேல் குழந்தை பிறந்துகிட்டே இருக்குது, குழந்தை செல்வம் கிடைக்குது. என்ன போல யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்காதவங்க, நானும் என் கணவரும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்து கிடையாது, எந்த ஒரு ஈ எறும்புக்கு கூட எந்த பாவமும் நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது கடவுள் எதுக்காக எங்களுக்கு இப்படி ஒரு சோதனையை தரணும், எங்களை ஏன் இந்த இப்படி வேதனைப்படுத்தணும் அப்படின்னு மல மலன்னு அழுது கொண்டே அந்த ஞானி கிட்ட தன் குறைகளெல்லாம் எடுத்து சொன்னாலாம். அதை கேட்ட ஞானி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து அன்பாக ராதாவை பார்த்துட்டு சொன்னாராம், அம்மா முதல்ல நீங்க உங்க கண்களை தொடங்க, கண்களை தொடச்சிட்டு நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னாராம். அதை கேட்ட ராதாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததா. என்ன சாமி சொல்றீங்க, என்ன போய் அதிர்ஷ்டசாலின்னு சொல்றீங்களேன்னு. அதை கேட்ட ஞானி சொன்னாராம், உண்மைதாம்மா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தியான திருஷ்டிக்கு போனாராம். தியான திருஷ்டிக்கு சென்று விட்டு மறுபடியும் கண்ணை திறந்து ராதாவை பார்த்து சொன்னாராம், வீட்டுல குழந்தைகளாக பிறப்பவர்கள் முன் ஜென்மத்துல நாம ஏதோ ஒரு விதத்துல அவங்களோட உறவாடி இருக்க வேண்டும், அவங்க தான் நம்ம வீட்டுல குழந்தைகளாக பிறப்பாங்க. நாம யாருக்காவது கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ ஏற்படுத்தி இருந்தா அவங்க நமக்கு பிள்ளைகளாக பிறந்து சதா நோய் நொடினே இருப்பாங்க. இருப்பதுடன் நிறைய செலவுகளையே செய்ய வைப்பாங்க. இதனால நாம நம்மளுடைய மன நிம்மதியை இழந்து குழந்தைகளை பார்த்து பார்த்து வேதனையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். முன் ஜென்மத்துல பகைவனாக இருந்தவர்கள் கூட நமக்கு பிள்ளைகளாக பிறக்கலாம். இப்படி ஒரு பிள்ளைகள் நமக்கு எப்பவுமே தொந்தரவும் சண்டை சச்சரவுமே செய்து கொண்டிருப்பாங்க. முதுமை காலகட்டத்துல நம்மளை விட்டு சென்று விடுவார்கள், நம்மளை கவனித்து கொள்ளவே மாட்டார்கள். அடுத்து முன் ஜென்மத்தில் யார்கிட்டயாவது உடல் உதவியோ பண உதவியோ நிறைய வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு நாம திரும்பி கொடுக்காம இருந்தா அந்த மாதிரியானவங்க நமக்கு பிள்ளைகளா பிறப்பாங்க. எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்றால் ஊனமற்ற பிள்ளைகளாக பிறப்பாங்க. அப்படி ஒரு ஊனமற்ற பிள்ளைகளை வைத்து கொண்டு நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா?
அவங்களுக்கு நிறைய நாம மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கும். அவங்களுக்கு உடல் உடல் உதவி சதா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படிப்பட்ட குழந்தைய நாம பெற்று எடுத்தா நம்ம மன நிம்மதியை நம்ம இழந்து விடுவோம். இப்படி பார்க்க போனா நாம தெரிஞ்சோ தெரியாமலோ முன் ஜென்மத்துல யாருக்காவது இந்த மாதிரியான கஷ்டத்தையோ வேதனையோ கொடுத்திருந்தா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை நமக்கு வந்து பிறக்கும். அப்படி ஒரு பிள்ளை பிறப்பதனால நாம நம்மளுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்துடுவோம். ஆகையால சில நல்ல ஆன்மாக்கள் அவங்களுக்கு தெரியாம சில கஷ்ட நஷ்டத்தை மற்றவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம், இல்ல சங்கடத்தை கொடுத்திருக்கலாம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் அவங்களுக்கு பிறந்து இந்த ஜென்மத்துல கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்பதற்காகவே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போகும். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கலியுகத்துல கடைசி காலகட்டத்துல நாம எல்லாருமே வாழ்ந்து கொண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல யுக பரிவர்த்தனை, அதாவது ஏஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடைபெற போகுது. இந்த ஏஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்றால் கலியுகம் முடிந்து சத்தியுகம் ஆரம்பமாக போகுது. இது போன்ற ஒரு காலகட்டத்துல குழந்தை, குட்டி, பேரன், பேத்தி பிரச்சனைகள் என்று தனக்கு கிடைத்திருக்க இந்த வாழ்க்கையை நாம கடத்தி விடாமல் தன்னை முழுமையாக இறைவனிடத்தில் அர்ப்பணம் செய்துவிட்டு நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்கள் என்று என்று தேர்ந்தெடுத்து செய்து கொண்டு இருப்பதுடன் சதா இறை நாமத்தை ஜபித்து கொண்டு இருந்தால் முக்தி பெறக்கூடிய நேரம் இது. இதை நீ புரிந்து கொண்டு உனக்கு கடவுள் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதை சரியான திசையில் சரியான மார்க்கத்தில் பயன்படுத்திக்கொள் என்று கூறினாராம். அதை கேட்ட ராதா மனதில் ஒரு நல்ல தெளிவு ஏற்பட்டதாம். இதுவரைக்கும் அவ மனதில் இருந்த ஆழ்ந்த சோகமும் ஆஹ் வேதனையும் மாறிவிட்டதாம். மனசுல ஒரு புது தெம்பும் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்பட்டதாம். ராதா மனதில் ஒரு தீர்மானத்துக்கு வந்தார்களாம். இனிமேல் நான் என் கணவரோட இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ போறேன். ஞானி சொன்னதை போலவே நல்ல காரியங்கள் செய்வதுடன் ஆஹ் இறைவன் நாமத்தை ஜபித்து கொண்டே நான் என் முக்தியை பெற போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்தார்களாம். அதை கேட்ட பிறகு நமக்கு நல்லாவே புரிந்திருக்கும். இனி குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த அற்புதமான விலை மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கையை இறைவன் நமக்கு தந்திருக்கிறாரு. இதை நாம மகிழ்ச்சியாக சந்தோஷத்துடன் வாழணுமே தவிர சங்கடத்துடனோ இல்ல வருத்தத்துடனோ வாழ்வதற்காக இல்லை. எது நடக்கிறதோ எது நமக்கு கிடைத்திருக்கிறதோ இருக்கிறதோ அதுவே உத்தமம் என்று நாம நல்ல ஒரு புரிதலுக்கு வர வேண்டும். வாழ்க்கையை முழு மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்துல யார் ஒருவர் தன்னை முழுமையாக கடவுளிடத்துல சமர்ப்பணம் செய்துவிட்டு நல்ல காரியங்களில் ஈடுபட்டு இறை நாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறார்களோ நிச்சயமாக அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கையும் சுரகமயமாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் ஆனந்தத்துடன் இருக்கும். மீண்டும் இது போன்ற கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.